ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். கிட்டத்தட்ட ஒரு வாரம் ஆயிடுச்சுன்னு நினைக்கிற வீடியோஸ் போட்டு. ஒரு ரெண்டு மூணு நாளாக கொஞ்சம் சோஷியல் மீடியா பக்கம் போகலை. என்னென்னமோ நடந்துச்சு போல இருக்கே சோஷியல் மீடியாவில். இந்த இவங்க அரோரா பிஸ்கோத்துன்னு சொல்லியிருக்காங்க மக்களை. அதுக்கப்புறம் வந்துட்டு சபரி வந்துட்டு அவ்வளோ நல்ல ஒரு மாதிரி பே பேட்டி கொடுத்துருக்காரு சுகர் கோட்டட் வேர்ட்ஸில். திவ்யா வந்துட்டு அப்படியே டைட்டில் வின்னர் அப்படியே பெருமையில் அப்படியே மிதக்கிறாங்க போல இருக்குது சந்தோஷத்தில். இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். சரி, நம்ம பாரு பற்றி என்னப்பா அப்டேட் அப்படின்னா, பாரு எங்கங்க? Paru with Kamaruddin, Paru with Kamaruddin, Paru plus Kamaruddin is equal to Paruddin அப்படிங்கிற மாதிரி பாருதீன் ஃபேன்ஸ் மீட் ஒரு பக்கம். அப்புறம் பாருவோட ரேலி வேறு நடக்க போதா இன்னைக்கு. ஐ மீன் இங்கே யூஎஸில் நைட்டு. ஸோ சண்டே உங்களுக்கு அங்கே இந்தியாவில் Sunday evening five o'clock வந்து ஃபேன்ஸ் அந்த ரேலி மாதிரியே நடக்க போகுது போல் இருக்குது. ஸோ அப்படியே பாரு கூடவே சேர்ந்து நீங்களும் ட்ராவல் பண்ணுங்கள். அந்த ஏரியாவில் இருக்கவங்களாம் குஷியாக என்ஜாய் பண்ணுங்கள். இல்லை அந்த ஏரியாவுக்கு போக முடியும்னா கண்டிப்பாக போய் என்ஜாய் பண்ணுங்கள். நம்ம சேனல் சார்பாக யாராவது அந்த சைட் தலையை காட்டுறீங்கன்னா கொஞ்சம் நம்ம சேனலையே கொஞ்சம் ப்ரொமோட் பண்ணி விடுங்கப்பா. இவங்க இப்படி வீடியோஸ்லாம் போடுறாங்க, உங்களை பற்றி நிறைய வீடியோஸ் போட்டிருக்காங்க அப்படின்னு அந்த சைடில் யாராவது இருக்கீங்க நம்ம சேனல் பார்க்குறவங்கன்னா கொஞ்சம் ப்ரொமோட் பண்ணி விடுங்க, ஒரு சின்ன ஹெல்ப்பாக பண்ணி விடுங்க. எனக்கு பார்வை பார்த்து அவங்கக்கிட்ட ஒரு ஷேக்கன் கொடுக்கணும் அப்படின்னு தான் ஆசை. பட் ஆனால் எங்களால் முடியாது, இங்கே யூஎஸில் இருக்கோம். இதே சென்னையில் இருந்தால் ஓடி போயிருப்பேன். கேகே நகரில் அங்கே பிஎஸ்பிபி ஸ்கூலில் தான் அந்த சைடில் தான் அந்த ரேலி நடக்க போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஃபார் your information நான் சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் பாருதீன் ஃபேன்ஸ் மீட் நடந்துச்சு, அதில் பற்றின விஷயங்களும் பேசலாம். ஸோ இவ்வளோ விஷயங்கள் நடந்திருக்கு. நான் என்னடான்னா ரெண்டு நாளாக சோஷியல் மீடியா பக்கம் ரெண்டு நாளாக கிட்டத்தட்ட ஒரு நாலு நாளாக நான் வீடியோஸ் போட்டே ஒரு வாரம் இருக்கும்ல. நான் போய் கொஞ்சம் க்ளோஸாக கமெண்ட்ஸ் பண்ணுற சிஸ்டர்ஸ்க்கு பிரதர்ஸ்க்கெல்லாம் போட்டுருந்தேன். இந்த மாதிரி வந்து எனக்கு கொஞ்சம் ஹெட்டேக் இருந்தது, கொஞ்சம் ஃபீவர் இருந்தது, அதனால் வீடியோஸ் போட முடியல அப்படின்னு கமெண்ட்ஸ்க்கெலாம் கூட ரிப்ளை பண்ணலை. அப்படின்னும் போது நான் ஃபோனே பார்க்கவே இல்லை. கொஞ்சம் அப்படி டைவர்ட் பண்ணுறதுக்காக சோஷியல் மீடியா பக்கம் போனால் கூட பிக் பாஸ் பஞ்சாயத்துலாம் கேட்டால் இன்னும் அப்படியே செம்மையாக தலைவலிக்கும் அப்படிங்கிறதுனால நான் பார்க்கல. ஏன்னா ஃபீவர் இருந்தது, மைக்ரைன் வேறு இருக்குங்க எனக்கு. ஸோ ஃபீவர் வந்தால் கண்டிப்பாக தலைவலி வந்துடும். அப்புறம் இங்கே வந்து ஃப்ளூ சீசன் வேறு இப்போது அப்படின்னு சொல்கிற பட்சத்தில் ஃபீவரு, மைக்ரைனு, தலைவலி அப்படின்னு பாடி பெயின் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்துட்டு வீடியோஸ் போடுற நிலமையில இல்லை. ரொம்பவே வந்து மாத்திரை போட்டு போட்டு படுத்துக்கிட்டே தான் இருந்தேன் அப்படின்னு சொல்லும்போது நான் எங்கே வீடியோஸ் போடுறது, சோஷியல் மீடியாலையும் பெருசாக வந்து நான் பார்க்கல எதுவுமே. சும்மா அங்கங்கே கிளிப்பிங்ஸ் மட்டும் பார்த்தனே தவிர பெருசாக யார் இன்ட்ரீஸும் கேட்கல. ஆனால் இப்போ எப்படி இருந்தாலும் பாரு ஃபேன்ஸ் மீட்டா அப்படின்னோடனே எப்படி வந்துட்டு நம்மளுக்கு எனர்ஜி வராமல் இருக்கும். அதனால தான் வந்து வீடியோஸ் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ மிட் நைட் ஆகுது. Saturday I mean Sunday early morning three o'clock ஆகுது. காலையிலேருந்து மாத்திரை போட்டு போட்டு தூங்கி இப்போ தான் கொஞ்சம் பரவாயில்ல. சரி, ஏன்னா உங்களுக்கு அங்கே சண்டே வந்து ஃபேன்ஸ் மீட் ஐ மீன் அந்த பாருவோட ரேலி வரப்போகுது அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு இன்ஃபர்மேஷனை சொல்லிட்டா போகிறோம்னு நினைக்கிறவங்க போவீங்க இல்லைங்களா அப்படின்றதுனால தான் சரி வீடியோஸ் போட்டுடலாம் அப்படின்னு. சரி, பாருதினோட ஃபேன்ஸ் மீட்டில் என்னப்பா நடந்துச்சுன்னா அந்த கிளிப்பிங்ஸ்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து டான்ஸ் ஆடினது என்ன, அதுக்கப்புறம் பாரு வந்து அந்த காரில் உள்ளே வரும்போது அதெல்லாம் இன்னும் அஃபிஷியலாக பெருசாக யூடியூப்பில் லிங்க் வரல, அங்கங்கே வர கிளிப்பிங்ஸ்லேயே அப்படி நம்மளுக்கு பார்க்க முடியுது. அவ்வளோ க்ரௌடு, அவ்வளோ கூட்டம் அப்படின்னும் போது இதை தானடா பிஆர் பிஆர்னு சொன்னீங்க. நிஜமாகவே பிஆர் வச்சவங்கெல்லாம் தான் அங்கே வெளில வந்துட்டு ஒரு நாலு பேர், நாலு சேனல் தெரிஞ்ச சேனல், பிஹைண்ட் உட்ஸு, இந்தியா கிளிட்ஸு, அதுக்கப்புறம் இன்னொன்று ஒன்று இருக்குமே அந்த ப்ரோவோக் டிவியில் சபரி கொடுத்த பேட்டி, இதெல்லாம் பார்த்தேன். ஸோ எல்லாமே வந்து அதுவும் திவ்யா பேட்டி கொடுத்ததெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த டைட்டில் வின்னர் சந்தோஷம் ஒன்றும் முகத்தில் இல்லை, பட் ஆனால் படப்படப்பு இருந்தது. என்னப்பா இப்படி தக்காளி தொக்கா அப்பட்டமாக மாட்டிக்கிட்டோமே அப்படிங்கிற ஒரு ஒரு அப்படி அப்போ என்னது மாட்டிக்கிட்டோமே மாட்டிக்கிட்டே பங்கு அப்படின்னு சொல்லுவாங்களே அந்த காமெடி மாதிரி தான் எல்லா இன்டர்வியூஸ்லுமே அந்த திவ்யாவோட ஃபேஸ் இருந்தது. எங்கே வந்து எதையாவது சொல்லி மாட்டிக்குவோமோ பதட்டமாயிருமோ அப்படிங்கிறது இருந்தது. சபரி ரொம்ப கேஷுவலாக எப்பயும் போல் நான் சிம்பிளாக, அதுவும் அந்த ப்ரோவோக் டிவி அந்த இன்டர்வியூஸ் தான் நான் பார்த்தேன், வேற எந்த இன்டர்வியூஸும் பார்க்கல. பிஹைண்ட் உட்ஸ்லாம் இன்னும் நான் பார்க்கல, இந்தியா கிளிட்ஸ் தான் ப்ரோவோக் டிவி. ஏன்னா ப்ரோவோக் டிவி தான் ஜோ மைக்கேல் அங்கே அவர் ஒர்க் பண்ணுற டிவி அப்படின்னும் போது எப்பயுமே அவர் சபரிக்கும் கனிக்கும் சொம்பு தூக்கிட்டே இருப்பார் அந்த குரூப்பிசம்குள்ளே. அதுக்கப்புறம் அரோராக்குமே கண்டினியூஸாக வந்து அவர் தான் சொம்பு தூக்குனார் அப்படின்னு சொல்லும்போது ஸோ அந்த சேனலில் சபரியை பேட்டி எடுக்கிறாங்கன்னா எப்படி எடுத்திருப்பாங்க? அதுவும் சபரி கிட்ட மாட்டின அந்த ஆங்கர் தான் பாவம். ஒன்னொன்றுத்துக்கு எக்ஸாம்பிள் சொல்லும் போது அந்த ஆங்கரையே வச்சு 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 தனுஷ் நினைக்கிறேன் எடுத்த ஒரு பேட்டி இன்டர்வியூ பண்ண ஒரு பேர் அந்த ஆங்கர் பேர். ஸோ வந்து தனுஷ் இப்படி பண்ணா அப்படி பண்ணான்னு சொல்லி அந்த தனுஷே வம்புக்கு வலிச்சு வலிச்சு அந்த ஆங்கரை ஒரு வழி பண்ணிட்டார் சபரி. நான் சிம்பிளாக சொல்கிறேனே, நான் சிம்பிளாக சொல்கிறேன், நான் சொல் நான் சீரியஸாகவே சொல்கிறேங்க. நீ என்ன தான் கற்று கற்றுன்னு கற்றுனாலோ, சுகர் கோட்டட் வேர்ட்ஸில் கோட்டட் வேர்ட்ஸ் பேசினாலும் நீ மிக்சர் கண்டென்ட் தான். குரூப்பிசம்குள்ளே இருக்கிறவங்க எல்லாமே மிக்சர் கண்டென்ட்லாம். இது இந்த சீசனில் எல்லா சீசன்லேயுமே அவங்கள மிக்சர் கண்டென்ட்டுன்னு தான் சொல்லுவோம் அப்படின்னு சொல்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து ஃபேன்ஸ் மீட் எப்படி யாருக்கு வச்சாலும் இப்போ வந்து ரேலி அப்படிங்கிற ஒரு விஷயம் எனக்கு தெரிஞ்சு நடந்த மாதிரி தெரியல. பாருக்கு மட்டும்தான் நடக்குதுன்னு நினைக்கிறேன். பின்ன பாருக்கு இருக்க ஃபேன்ஸ்க்கு ஒரு இடத்துல அவங்கள மீட் பண்ண முடியும். அப்படி ஒரு இடத்துல மீட் பண்ணணும்னு வந்து பாருதீன் ஃபேன்ஸ் மீட் அப்படின்ற மாதிரி பாரு ப்ளஸ் கமருதீன் அந்த ஃபேன்ஸ் மீட்டில் பார்த்தீங்கன்னா கமருதீன் ஃபஸ்ட்டு வந்திருக்காரு, என்ட்ரி கொடுத்துருக்காரு, அவரோட ஃப்ரெண்ட் போத்தன் போயிருக்காரு அப்படின்னு சொல்லும்போது இப்போ ஸ்பேஸில் நான் ஜென்ரலாக ஃபாலோ பண்ணுற ஸ்பேஸ் வந்து டாம் ஸ்பேஸ் பாரு ஃபேன்ஸ் இது பண்ணுவேன். பட் ஆனால் இவங்க வந்து பாரு கமருதீன் ரெண்டு பேருக்குமான அந்த ஒரு இதில் இதில் வந்து வேவ் வேப்பர் அப்படிங்கிற அவர் தான் ஹோஸ்ட்டு அப்படின்னும் போது ஸோ அந்த ஃபேன்ஸ் மீட்டில் ரெண்டு பேருக்குமான விஷயங்களை ரொம்ப ஷேர் பண்ணாங்க. ஸோ அதுதான் பார்த்துட்ருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது இந்த இடத்துல வந்து இந்த இடத்துல வந்து அங்கே ரொம்ப ஓவர் க்ரௌடாக இருந்தது. எல்லோரும் போலீஸ்க்கு கூட கால் பண்ணிட்டாங்க. அவ்வளோ ஓவர் க்ரௌடு சமாளிக்கவே முடியல அப்படிங்கிற அளவுக்கு இருந்துச்சுன்னு சொன்னால் அது ஒரு பக்கம் வந்து பாருக்கான கமருதீன்கான ஃபேன்ஸ் ஒரு பக்கம், கமருதீனை உள்ளே போக விடாமல் அவர் வந்து ஹக் பண்ணுறது என்னவோ கிஸ் பண்ணுறது என்னவோ அவர் வந்துட்டு அவருக்கு ஷேக்கன் கொடுக்கறதுக்கு அவ்வளோ பெரிய கூட்டம் அப்படின்னும் போது அவர் உள்ளே போகிறது ஒரு விஷயமா இருந்தது. ஸோ அதே டைமில் பாருவே உள்ளே விட்டுட்டா ரொம்ப இதுவாக இருக்கும்னு கொஞ்சம் அவங்களுக்கு ஸ்பேஸ் கொடுத்து அவங்களோட ரூம்லலாம் உட்கார வச்சு அதுக்கப்புறம் அவங்கள ஒரு பக்கம் உள்ளே விட்டு அப்படின்லாம் அந்த க்ரௌடு மெயின்டைனே பண்ண முடியாத அளவுக்கு கண்ட்ரோல் பண்ண முடியாத அளவுக்கு செம்மையாயிடுச்சு. இதில் அரோரா ஃபேன்ஸ்னு ஒரு சிலர் வந்து வந்து எப்படி வந்து கேள்வி கேட்கக்கூடாதோ, எப்படி டீசெண்டாக ஒரு செலிப்ரிட்டி ஒரு ஃபேன்ஸ் மீட் அப்படின்னு சொல்லும்போது அந்த இடத்துல ஏற்கனவே அவங்களுக்கான ரெட் கார்டு விஷயங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது அந்த ஃபேன்ஸ் மீட்டை எவ்வளோ டிக்னிட்டியோட டிசிப்ளினோட டெக்காரமோட நடத்தணும்னு சொல்லி அந்த அந்த ஃபேன்ஸ் மீட் ஆர்கனைஸ் பண்ணவங்க பண்ணியிருப்பாங்கன்னு சொன்னால் அதை வேணும்னே கெடுக்கிறதுக்கே ஒரு கூட்டம் வரும்ல. அது பிக் பாஸில் மற்ற இந்த அன்பு கேங்லேருந்து போகிற கூட்டம், அரோராக்கான ஒரு கூட்டம், இந்த கூட்டம் தான் இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது அதுக்கப்புறம் அந்த பிஆர் டீம் ஒன்று வெளில புலம்பிக்கிட்டே இருக்கே, அந்த ஸ்மோக் வாய் டீம் தான் அந்த டீம் ஒன்று, அதுக்கான ஒரு கூட்டம் அப்படின்னும் போது இது கெடுக்கிறதுக்குனே ஒரு கூட்டம் வரும்ல. பாரு கமருதீன்கான அந்த இமேஜை அது எப்பறம் எங்களெல்லாம் நாங்கள் கப்பு வின் பண்ணிட்டு வந்தோம், ரன்னராக ஒருத்தர் வந்தார், அப்புறம் தேர்ட் செகண்ட் ரன்னராக ஒருத்தர் வந்தார். இவங்கெல்லாம் வெளியே தலை காட்ட முடியல, ஏன்னா மக்கள் அடி அடி அடின்னு அடிக்கிறாங்க. ஆனால் வெளில தலை காட்டக்கூடாதுன்னு தான் நாங்கள் ரெட் கார்டு கொடுத்தோம்ச்சா, இவங்க என்னடோ தலை நிமிர்ந்து கௌரவமாக சூப்பராக ஃபேன்ஸ் மீட்டில் ஊர்வலம் வராங்களே, ரேலி வராங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஃபேன்ஸ் மீட்டில் வந்து அப்படி வந்து ஜனங்க குவிதே அப்படின்னு சொல்லி வயித்தெரிச்சலோட ஒரு சில கூட்டம் இருக்கும்ல, அந்த அந்த அவங்க சார்பாக ஒரு கூட்டம் வந்து இந்த ஃபேன்ஸ் மீட்டை கெடுக்கிறதுக்குனே வரும்னா அவங்க அந்த மாதிரி கொஸ்டின்ஸ்லாம் நிறைய வச்சுருக்காங்க. ரெட் கார்டு விஷயங்கள், அப்புறம் அந்த ஆக்டிவிட்டி ரூமில் என்ன பண்ணீங்க அப்படின்ற மாதிரி கொஸ்டின் கேட்டிருக்காங்க பாரு கிட்ட. ஸோ பாரு வந்து அப்புறம் அந்த இது ஆர்கனைஸ் பண்ணவங்க, ஃபேன்ஸ் மீட் ஆர்கனைஸ் பண்ணவங்க வந்து அதை அப்படியே கட் பண்ணி பாரு நீங்கள் ஆன்சர் பண்ணாதீங்க, you should not answer, answer பண்ணாதீங்க நீங்கள் அப்படின்னு சொல்லி அதை ஸ்டாப் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அந்த ஃபேன்ஸ் மீட் ஆர்கனைஸ் பண்ண அந்த டீம் மெம்பர்ஸ் எல்லாருமே வந்து இந்த ஸ்கிப் பண்ணுங்க இந்த கொஸ்டினை அப்படின்னு சொல்லி பாருமே அதுக்கு thanks சொல்லி அந்த அளவுக்கு வந்து எந்த அளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு மேக்ஸிமம் பார்வை கம்ஃபர்டபுள் ஜோனில், கமருதீன் கம்ஃபர்டபுள் ஜோனில் வைக்க முடியுமோ அந்த ஃபேன்ஸ் மீட்டை அப்படி தான் கொண்டு போயிருக்காங்க அப்படின்னும் போது ஒரு சிலர் அது தாங்க முடியாமல் போலீஸ்க்கெல்லாம் கூட ஃபோன் பண்ணி கூட்டம் நிறைய இருக்குது அப்படி இப்படிலாம் சொல்லி போலீஸ்க்கெல்லாம் ஃபோன் பண்ணி, ஸோ எந்த அளவுக்கு அங்கே பிரச்சனை பண்ணணும்னு ஒரு கூட்டம் வந்துச்சு, அந்த பிரச்சனையை அவாய்ட் பண்ணி ஹேண்டில் பண்ணுறதுக்கே இவங்களுக்கான விஷயங்கள், அதாவது ஆர்கனைஸ் பண்ணவங்களுக்கான விஷயங்கள் ஒரு சேலஞ்சாக இருந்துச்சுன்னு சொல்லும்போது பாருவோட அம்மா அங்கே வந்திருக்காங்க. அவங்களும் வந்துட்டு வந்துட்டு அவங்களும் ரெண்டு வார்த்தை பேச சொல்லியிருக்காங்க. அவங்க துணிவே சக்தி அது பண்ணியிருப்பாங்கல்ல, ஸோ அது பேசியிருக்காங்க, பாடியிருக்காங்க. அப்போ பாருவையும் பாட சொல்லியிருக்காங்க. பட் ஆனால் ஆர்கனைசர்ஸ் வந்து இல்லை நீங்கள் பாடாதீங்க, பா வேணான்னு சொல்லியிருக்காங்க. பாரு புரிஞ்சிட்டு இருந்திருக்காங்க. ஏன்னா அவங்க பாடினா அதை வேறு ட்ரோல் மெட்டீரியலாக ஆக்கிடுவாங்க, மீம்ஸ் ஆக்கிடுவாங்கன்னும் போது ஸோ இவங்களை வேணும்னே க ஏன்னா ஃபேன்ஸ் மீட்டில் போய் ஏதாவது கேள்வி கேட்டால் நாங்கள் ஃபேன்ஸ் கேட்டால் நீங்கள் பதில் சொல்ல மாட்டீங்களா, ஃபேன்ஸ் இன்சல்ட் பண்ணீங்களா அப்படின்னு சொல்லி பாருவோட ஃபேன்ஸ் அப்படிங்கிற போர்வையில் இவங்க மற்ற அப்யூசர்ஸ் இருக்காங்கல்ல, அதுதான் அரோராவோட ஃபேன்ஸ் இருக்காங்களோ, சபரி ஃபேன்ஸ், ஏன் திவ்யா வின்னரோட ஃபேன்ஸ் இருக்கவங்களோ, சாரி வின்னரில் அவங்க வின்னராக நினச்சிட்டு இருக்க வின்னர் எங்களோட ரியல் வின்னர் பாரு தான், எங்களோட ஓஜி பிளேயர் பாரு தான். பட் ஆனால் நான் ஒரு சொல்லணுமேன்றதுக்காக நான் சொன்னேன், ஐ மீன் அப்படி சொன்னால் தான் புரியணும். ஸோ அந்த பிஆர் வின்னர் அப்படி சொல்லிக்கலாம் வேணாம், அந்த பிஆர் வின்னர் இருக்காங்களே, P R buyer, sorry winner buyer, winning material கிடையாது, அந்த கப்பையே வந்து வாங்கினவங்க அப்படி தான் எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க. கப்பு பையர்னு சொல்லிக்கலாம், பிபி கப் பையர் அவங்க ஃபேன்ஸ் இருக்காங்கல்ல. ஸோ அவங்கெல்லாம் வந்து பருவான விஷயங்களை இமேஜை வேணும்னு கெடுக்கணுன்றதுக்காகவே ஒரு சில கொஸ்டின்ஸ்லாம் கேட்டு ஒரு குரூப் ஆச்சுன்னும் போது அதை எப்படியோ சமாளித்து பண்ணி ஒரு வழியாக பாரு கமருதீன் அந்த ஒரு பாருதீன் ஃபேன்ஸ் மீட்டு முடிஞ்சிச்சு. பட் ஆனால் பாருக்கான பாருக்கான ரேலி நடக்க போகுது Sunday evening five o'clock அப்படின்னும் போது என் சார்பாகவும் வந்து நம்ம சேனல் சார்பாகவும் யாரோ போனீங்கன்னா இந்த மாதிரி வந்து ஷேக்கன் கொடுத்து விஷஸ் சொல்லிடுங்க. சென்னையில் இருக்கிறவங்க, கேகே நகரில் இருக்கவங்க போனீங்க அப்படின்னா. ஸோ எவ்வளோ பேர் நம்ம சேனல்லேருந்து அங்கே போகிறீங்க அப்படின்னு கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் டாம் ஸ்பேஸ் அப்படின்னு நான் சொல்லும்போது நான் வந்து டாம் ஸ்பேஸ் வந்து ஃபாலோ பண்ணுவேன் அப்படின்னு க்ளோஸில் க்ளோஸ் சர்க்கிளில் இருக்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு நீலாவதி, அப்புறம் இன்னும் தீபா, அவங்க ஒரு சிலருக்கெல்லாம் வந்துட்டு நான் வந்து கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுவேன். அவங்களும் வந்து பார்ப்பேன் அப்படின்னு சொல்லுவாங்க.